பாடசாலை மாணவர்களை ஏற்றி வந்த பேருந்து விபத்துக்கு உள்ளானதில் பதினேழு பேர் காயமடைந்துள்ளார்கள். நாடு முழுவதும் நூற்றி பதினைந்து தபால் நிலையங்கள் மூடப்படும் ஆபத்து உள்ளதாக புதிய தகவல் ஒன்று வெளியாகியுள்ளது. பிரித்தானியாவில் இருக்கின்ற முக்கியமான இரண்டு நிறுவனங்கள் தங்களுடைய பொருட்களினுடைய விலைகளை அதிகரிக்கப் போவதாக எச்சரிக்கை விடுத்துள்ளன. புகைப்பிடிக்கும் பழக்கத்தை நிறுத்துவதற்காக என்எச்எஸ் புதிய வகை மருந்து ஒன்றை அறிமுகம் செய்துள்ளது. இவை உள்ளிட்ட பல செய்திகளும் தகவல்களும் இன்றைய வீடியோவில் காத்திருக்கின்றன. விரிவான செய்திகள் தொடர்கின்றன. TAMIL ADIYAN UK YouTube சேனலுக்கு உங்கள் அனைவரையும் வருக வருகவென அன்புடன் வரவேற்கின்றேன். பிரித்தானியாவில் வாழ்கின்ற தமிழ் மக்களுக்கு பயன்படக்கூடிய முக்கியமான தகவல்களை தாங்கி வருகிறது TAMIL ADIYAN UK YouTube channel. எங்களுடைய சேனலுக்கு புதிதாக வந்திருக்கின்ற அன்பான உறவுகளே, உங்களுக்கு நேரம் இருக்கின்ற போது பழைய வீடியோக்களையும் பாருங்கள். அங்கேயும் உங்களுக்கு பயன்படக்கூடிய பல தகவல்கள் உள்ளன. பாடசாலை மாணவர்களை ஏற்றி வந்த பேருந்து ஒன்று லொரி ஒன்றுடன் மோதியதில் விபத்து ஒன்று ஏற்பட்டுள்ளது. இந்த விபத்து இன்று காலை ஒன்பது மணி முப்பது நிமிடம் அளவில் ஏற்பட்டிருக்குது. இந்த விபத்துல வந்து பதினேழு மாணவர்கள் காயமடைந்திருக்கிறார்கள். பத்து பேர் மருத்துவமனைகளில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். இந்த சம்பவம் எங்க நடந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா ஏ நாற்பத்தி ஆறு மோட்டர்வேல நடந்திருக்குது. லெஸ்டர்ஷியா பகுதியில் ஏ நாற்பத்தி ஆறு மோட்டர்வேல வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா சிஸ்டன் என்று சொல்லப்படுற ஒரு சிறிய நகரத்துக்கு அருகாமையில் இந்த விபத்து நடந்திருக்குது. உடனடியாக போலீசாரும் முதலுதவி படையினரும் சம்பவ இடத்துக்கு வரவழைக்கப்பட்டு காயமடைந்த மாணவர்களுக்கு சிகிச்சைகள் வழங்கப்பட்டு மேலதிக சிகிச்சைகளுக்காக பத்து மாணவர்கள் மருத்துவமனைகளில் அனுமதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். குறிப்பிட்ட இந்த ஏ நாற்பத்தி ஆறு வீதியினுடைய ஒரு பகுதி மூடப்பட்டு உடனடியாக சகல முன்னேற்பாடுகளும் செய்யப்பட்டு மாணவர்கள் பத்திரமாக அங்கிருந்து அகற்றப்பட்டிருக்கின்றார்கள். இந்த விபத்து நடந்ததுக்கான சரியான காரணம் இன்னமும் வெளியாகவில்லை. பஸ் சாரதி மீதா அல்லது லொரி சாரதி மீதா தவறு என்பது சம்பந்தமாக இதுவரை தகவல்கள் வெளியாகவில்லை. காயமடைந்த பதினேழு மாணவர்களுக்கும் பெரிய அளவில் ஆபத்து இல்லை என சொல்லப்படுகின்றது. அவர்கள் சிறிய காயங்களுக்கே உள்ளானார்கள் என சொல்லப்படுகின்றது. அதிலே பத்து பேர் இப்பொழுது மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். அவர்களும் விரைவில் வீடு திரும்புவார்கள் என தகவல்கள் வெளியாகியுள்ளன. நாடு முழுவதும் நூற்றி பதினைந்து தபால் நிலையங்கள் போஸ்ட் ஆபீசஸ் வந்து மூடப்பட இருப்பதாக தகவல் ஒன்று வெளியாகி இருக்கிறது. இவ்வாறு மூடப்பட இருக்கின்ற தபால் நிலையங்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சிறிய அளவிலான தபால் நிலையங்கள் இல்லையாம், எல்லாமே வந்து பெரிய அளவிலான தபால் நிலையங்களாம். அதை சொல்றது கிரவுன் போஸ்ட் ஆஃபீஸ் என்று சொல்லி. எனவே பெரிய சைஸில் இருக்கக்கூடிய தபால் நிலையங்கள் நூற்றி பதினைஞ்சு தபால் நிலையங்கள் மூடப்படும் அபாயம் இருப்பதாக சொல்லப்படுகின்றது.
இவ்வாறு நூற்றி பதினைஞ்சு பெரிய தபால் நிலையங்களை மூடுறதால ஆயிரக்கணக்கானவர்கள் வேலை இழக்கின்ற அபாயம் ஏற்பட்டுள்ளதாகவும் இந்த தகவலில் சொல்லப்பட்டிருக்குது. அதே நேரம் பார்த்தீங்கன்னு சொன்னா இவ்வாறு மூடப்படுற தபால் நிலையங்கள் யூகேனுடைய நாலு நாடுகளுக்குள்ளேயும் வருதாம். அதாவது England, Wales, Scotland, Northern Ireland எல்லா இடமும் இருக்கிற நூற்றி பதினைஞ்சு தபால் நிலையங்கள் வந்து மூடப்பட இருக்காம். இதுல வந்து முப்பத்தி மூன்று போஸ்ட் ஆஃபீஸ் வந்து லண்டன், கிரேட்டர் லண்டன் ஏரியாக்குள்ள வருதாம். எனவே இவை மூடப்படுகின்ற பட்சத்தில் ஆயிரக்கணக்கானவர்கள் வேலை இழப்பார்கள் என தகவல்கள் வெளியாகியுள்ளன. இன்று பாராளுமன்ற அமர்வுகள் இடம்பெற்றன. இதில் பிரதமர் கியர் ஸ்டார்மர் அவர்களும் எதிர்க்கட்சித் தலைவர் கெமி அவர்களும் நேருக்கு நேர் மோதிக்கொண்டார்கள். பல்வேறு விடயங்கள் குறித்து அவர்கள் வாத பிரதிவாதம் செய்ததை காணக்கூடியதாக இருந்தது. அதேவேளையில் பாராளுமன்றத்துக்கு நீண்ட காலம் கழித்து ரிஃபார்ம் யூகே கட்சியினுடைய தலைவர் நைஜல் ஃபராஜ் அவர்கள் இன்று வருகை தந்திருந்தார். அவர் கடந்த சில காலங்களாக அமெரிக்காவில் தங்கியிருந்தார். உங்களுக்கு தெரியும், ரிஃபார்ம் யூகே கட்சியினுடைய தலைவர் நைஜல் ஃபராஜ் அவர்கள் அமெரிக்காவினுடைய ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்டிருக்கும் டொனால்ட் ட்ரம்ப் அவர்களுடைய நெருங்கிய நண்பர் ஆவார். நைஜல் ஃபராஜ் அவர்கள் இங்கே யூகேயில் வெளியிடுகின்ற கருத்துக்களும் டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் அமெரிக்காவில் வெளியிடுகின்ற கருத்துக்களும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரியாகவே இருக்கும். எனவே பிரித்தானியாவினுடைய டொனால்ட் ட்ரம்ப் என ரிஃபார்ம் யூகே கட்சியினுடைய தலைவர் நைஜல் ஃபராஜ் அவர்கள் அவ்வப்போது ஊடகங்களில் வர்ணிக்கப்படுவதுண்டு. எனவே பிரித்தானியாவினுடைய டொனால்ட் ட்ரம்ப் என வர்ணிக்கப்படும் நைஜல் ஃபராஜ் அவர்கள் இன்று பாராளுமன்றத்துக்கு வருகை தந்து பிரதமர் கியர் ஸ்டார்மர் அவர்களிடம் ஒரு முக்கியமான கேள்வியை எழுப்பினார். அது என்னென்று சொன்னால், அமெரிக்காவினுடைய ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்டிருக்கும் டொனால்ட் ட்ரம்ப் அவர்களை பிரித்தானிய பாராளுமன்றத்துக்கு நீங்கள் அழைப்பீர்களா, அவரை இங்கே உரையாற்ற விடுவீர்களா என கேட்டார். இதே கேள்வியை கடந்த முறை வந்து எதிர்க்கட்சித் தலைவர் கெமி பேட்னோக் அவர்களும் கேட்டிருந்தார். அதற்கு பிரதமர் கியர் ஸ்டார்மர் அவர்கள் சரியான பதிலை வழங்கவில்லை என தெரிவிக்கப்படுகின்றது. எனவே இன்று நைஜல் ஃபராஜ் அவர்கள் இதே கேள்வியை திரும்பவும் கேட்டார். அதாவது டொனால்ட் ட்ரம்ப் அவர்களுடன் உங்களுடைய உறவு எப்படி இருக்கும் என்பதாக அவர் கேள்வியை எழுப்பினார். அதற்கு பதில் வழங்கிய பிரதமர் கியர் ஸ்டார்மர் அவர்கள் நகைச்சுவையான ஒரு பதிலை குறிப்பிட்டிருந்தார். அதாவது நீண்ட நாட்களுக்கு பிறகு மதிப்புக்குரிய பாராளுமன்ற உறுப்பினர் அவர்களை பாராளுமன்றத்திலே பார்க்கின்றேன், அதே வேளையில் பிரித்தானியாவிலேயே நீண்ட காலத்துக்கு பிறகு பார்க்கின்றேன், அவர் எப்பொழுதும் அமெரிக்காவில் தான் தங்கியிருக்கின்றார் என்று சொல்லி நகைச்சுவையாக பிரதமர் கியர் ஸ்டார்மர் அவர்கள் பதில் வழங்கியிருந்தார். அதற்கு நைஜல் ஃபராஜ் அவர்களும் விழுந்து விழுந்து சிரித்ததை காணக்கூடியதாக இருந்தது. பொருட்களுக்கான விலைகளை அதிகரிக்கப் போவதாக பிரித்தானியாவினுடைய இரண்டு முன்னணி நிறுவனங்கள் அறிவித்துள்ளன. அந்த முன்னணி நிறுவனங்கள் எதுன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், ஒன்று வந்து ஜேடி, உங்களுக்கு தெரியும் ஜேடி ஸ்போர்ட்ஸ் கடை. அந்த கடையினுடைய உரிமையாளர் கருத்து தெரிவிக்கின்ற போது, அண்மையில் சமர்ப்பிக்கப்பட்ட வரவு செலவு திட்டத்தில் நேஷனல் இன்சூரன்ஸ் தொகை அதிகரிக்கப்பட்டதன் காரணமாக தங்களுக்கு வேறு வழி இல்லை எனவும், எனவே மிக விரைவில் தங்களுடைய கடைகளில் விற்கப்படுகின்ற பொருட்களுக்கான விலைகளை தாங்கள் அதிகரிப்பதற்கு தீர்மானித்திருப்பதாகவும் ஜேடி ஸ்போர்ட்ஸ் நிறுவனத்தினுடைய உரிமையாளர் ஆண்டி ஹிக்கின்சன் அறிவித்திருக்கின்றார். அவர் குறிப்பிடுகின்ற போது, இந்த பட்ஜெட் வந்து ஒர்க்கிங் பீப்புளுக்கான பட்ஜெட் என்று சொல்லி அரசாங்கம் அறிவிச்சிருக்குது. ஆனால் உண்மையிலேயே வந்து அது ஒர்க்கிங் பீப்புளுக்கான பட்ஜெட் கிடையாது. ஒர்க்கிங் பீப்புளுக்கு மேலும் துன்பத்தை தருவதற்காக உருவாக்கப்பட்ட பட்ஜெட் என கடுமையாக விமர்சனம் செய்திருக்கின்றார் ஜேடி ஸ்போர்ட்ஸ் நிறுவனத்தினுடைய உரிமையாளர். எனவே மிக விரைவில் ஜேடி ஸ்போர்ட்ஸ் கடையில் பொருட்களுக்கான விலைகள் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக சொல்லப்படுகின்றது. அதே நேரம் பார்த்தீங்கன்னு சொன்னால் பிரித்தானியாவில் இருக்கின்ற மிக பிரபலமான ஒரு பப் கம்பெனி எதுன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃபுல்லர் என்று சொல்லப்படுற அந்த செயின் உங்களை எல்லாருக்குமே அது தெரிஞ்சிருக்கும். அதுக்கு வந்து கிட்டத்தட்ட நானூறு கடைகளும் ஹோட்டல்களும் இருக்காம். யூகே முழுவதும் நானூறு பப்புகளும் ஹோட்டல்களும் இருக்காம். அந்த ஃபுல்லர் நிறுவனத்தினுடைய உரிமையாளர் சைமன் எமினி கருத்து தெரிவிக்கின்ற போது மிக விரைவில் தங்களுடைய பப்புகளில் விற்கப்படுகின்ற பொருட்களுக்கான விலைகளை தாங்கள் அதிகரிக்கப் போவதாக சொல்லியிருக்கின்றார். அதற்கும் அவர் வரவு செலவு திட்டத்தை காரணமாக காட்டியிருக்கின்றார். அதே நேரம் உங்களுக்கு ஞாபகம் இருக்கும் நினைக்கிறேன், கடந்த வாரம் நாங்கள் ஒரு செய்தி சொல்லியிருந்தோம். ஏற்கனவே செயின்ஸ்பரிஸ் நிறுவனமும் மார்க் அண்ட் ஸ்பென்சர் நிறுவனமும் தங்களுடைய கடைகளில் விற்கப்படுகின்ற பொருட்களை அதிகரிப்பதற்கு, அதனுடைய விலைகளை அதிகரிப்பதற்கு தாங்கள் தீர்மானித்திருப்பதாக ஏற்கனவே அறிவித்திருந்தார்கள். இதுபோல ஏனைய நிறுவனங்களும் கடைகளும் மிக விரைவில் இந்த அறிவிப்பை வெளியிடலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. புகைப்பிடிக்கும் பழக்கமுள்ளவர்களை அதிலிருந்து விடுவிப்பதற்காக என்ஹெச்எஸ் புதிய மருந்து ஒன்றை அறிமுகம் செய்துள்ளது. இந்த மருந்து எப்படி வேலை செய்யும் என்று சொன்னால், ஒரு நாளைக்கு ஒரு டேப்லெட் எடுக்கணும் என்று சொல்லி சொல்லப்படுது. இந்த டேப்லெட்டை எடுக்கிறதால புகைப்பிடிக்கணும் என்ற அந்த எண்ணம் வந்து முதலில் கட்டுப்படுத்தப்படும் என்று சொல்லி சொல்லப்படுது. அதாவது புகைப்பிடிக்கணும் மாதிரி இருக்கிற அந்த எண்ணம், அதாவது கிரேவிங் என்று சொல்லுவோம், அது வந்து இல்லாமல் போகும், அந்த எண்ணம் வந்து கட்டுப்படுத்தப்படும் என்று சொல்லி சொல்லப்படுது. அதே நேரம் புகைப்பிடித்தலை திடீரென்று விடுறதால வரக்கூடிய பின் விளைவுகளை இது கட்டுப்படுத்தும் என்று சொல்லி சொல்லப்படுது. அதே போல புகைப்பிடிக்காத போது ஏற்படுகின்ற பதட்டம் மற்றும் டென்ஷன் போன்றவற்றையும் இந்த குளுசை வந்து கட்டுப்படுத்தும் என்று சொல்லி சொல்லப்படுது. உங்களுக்கு தெரியும், நீண்ட காலமாக புகைப்பிடித்தல்ல ஈடுபட்டிருக்கிற ஒரு ஆள் வந்து திடீரென அதை நிறுத்தினா அது கூட ஆபத்து தான், அது கூட சைட் எஃபெக்டுகளை கொண்டு வரும். மிக குறிப்பாக வந்து லங்ஸ் என்று சொல்லப்படுற நுரையீரலில் வந்து அது கடுமையான பாதிப்புகளை கொண்டு வரும். எனவே நீண்ட காலமாக புகைப்பிடிக்கின்ற ஒருவர் வந்து அதை திடீரென்று நிப்பாட்ட முடியாது. எனவே படிப்படியாகத்தான் நிப்பாட்ட முடியும். அதற்கு வந்து இந்த குளுசை வந்து மிகவும் உதவிகரமாக இருக்கும் என்று சொல்லி என்ஹெச்எஸ் அறிவித்துள்ளது. இந்த குளுசையினுடைய பேர் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வெரனிக்ளின் என்று சொல்லப்படுறது இந்த குளுசையினுடைய பேர். ஏற்கனவே பார்த்தீங்கன்னு சொன்னால் என்ஹெச்எஸ் வந்து நீண்ட காலமாக சம்பிக்ஸ் என்று சொல்லப்படுற ஒரு டேப்லெட்டை வந்து பாவிச்சு கொண்டு வந்தது. அதாவது ஸ்மோக்கிங் ஹேபிட்லேருந்து விடுபட நினைக்கிறார்களுக்கு இந்த சம்பிக்ஸ் டேப்லெட் தான் வழங்கப்பட்டு கொண்டு வந்தது. ஆனால் அதில் வந்து நிறைய சைட் எஃபெக்ட் இருக்குது, பின் விளைவுகள் இருக்குது என்ற காரணத்தால் சில வருடங்களுக்கு முதல் அந்த சம்பிக்ஸ் டேப்லெட் வழங்குறத என்ஹெச்எஸ் வந்து நிறுத்தி இருந்தது. இப்போ வந்து அந்த சம்பிக்ஸ் டேப்லெட்ல இருந்து மேம்பட்டதாக, அதில் இருந்து எந்த விதமான பாதிப்புகளும் மற்றதாக பாதுகாப்பானதாக இந்த புதிய டேப்லெட் வந்து அறிமுகம் செய்து வைக்கப்பட்டிருக்குது. எனவே இந்த டேப்லெட்டை வந்து நீங்கள் எடுக்கிறதாக இருந்தால் ஜிபி அல்லது என்ஹெச்எஸ் S இருந்து அப்ரூவல் எடுக்கணும். அதுக்கு பிறகு அவர்களுடைய ரெக்கமெண்டேஷன் அடிப்படையில் தான் இந்த டேப்லெட்டை வந்து நீங்கள் வாங்க முடியும். எனவே இது வந்து பிரித்தானியா முழுவதும் ஸ்மோக்கிங் ஹேபிட்லேருந்து விடுபட நினைக்கிற லட்சக்கணக்கானவர்களுக்கு மிகுந்த உதவியாக இருக்கும் என N H S அறிவித்துள்ளது. நல்லது அன்பான உறவுகளே, இத்துடன் இன்றைய செய்திகளும் தகவல்களும் நிறைவு பெறுகின்றன. இந்த செய்திகளும் தகவல்களும் உங்களுக்கு பயன்மிக்கதாக இருந்திருக்கும் என நம்புகின்றேன். அப்படி பயன்மிக்கதாக இருந்தால் இந்த வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க. இந்த வீடியோவை உங்களுடைய உறவினர் நண்பர்களுடன் ஷேர் பண்ணுங்க. மீண்டும் மற்றும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.